வணக்கம், நான் உங்கள் vetri vel rudhra guruji முருகன் உபாசகர். உங்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். இன்றைக்கி நீங்கள் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, ஆண் பெண் வசிய மை எப்படி செய்கிறது? ஆண் பெண், அதான் ஆண் பெண் வசிய மையை வந்து நம்ம வீட்டிலே வந்து எப்படி செஞ்சுக்கலாம், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து விளக்கமாக சொல்ல போகிறேன். இது வந்து விரும்புவராக இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் மனசுக்கு பிடிச்சவங்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து யாரெல்லாம் உங்களுக்கு மனசுக்கு பிடிக்குதோ அவங்களாம் வசியம் செஞ்சுக்கலாம். இன்னும் ஒன்று, தப்பான வழிக்கு வந்து இது போகக்கூடாது, கொண்டு போகக்கூடாது. நல்லதுக்கு மட்டுமே வந்து இதை வந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா இது வந்து உங்களுக்கு பலனை கொடுக்கும். கெட்டதுக்கு செய்யணும்னு நினச்சிங்கன்னா இது வந்து பலனை கொடுக்காது, உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும், இல்லை பிரச்சனையில் கொண்டு போய் விட்டுரும். நீங்கள் நான் சொல்கிற மாரி செய்யுங்க. என்ன பண்ணுறீங்க, நாட்டு மருந்து கடையில் போயிட்டு கொட்டை பாக்கு ஒரு 3 பாக்கு வாங்கிக்கிங்க. அந்த பாக்கு வாங்கின்னு வந்து என்ன பண்ணுறீங்க, விளக்கு ஏற்றிக்கிங்க. விளக்கு ஏற்றி என்ன பண்ணுறீங்க, விளக்குல வந்து இந்த கொட்டைப்பாக்கை வந்து காட்டணும். அது வந்து கொட்டைப்பாக்கு வந்து கோழி குண்டு மாரி தான் இருக்கும். அதை கையால் பிடிச்சி விளக்குல காட்ட முடியாது, நெருப்பில் காட்டி வேக வைக்கணும். அதை எரிய வச்சு தான் அதை அப்படி போட்டு இழைக்கணும். அது நீங்கள் வந்து கையால் பிடிச்சி காட்ட முடியாது. எதனா ஒரு அதை பிடிக்கிற மாரி எதனா செட் பண்ணிக்கங்க. ஒரு கட்டிங் பிளேடு இல்லை ஒரு அதுமாரி எதனா பிடிக்கிற மாரி எதனா கட்டிங் பிளேடு இருந்தால் எடுத்து பிடிச்சி வேக வைங்க. எரிய வச்சு என்ன பண்ணுறீங்க, நல்லா ஒரு இதில் போட்டு தீர்த்துனீங்கன்னா தீர்த்த தீர்த்த என்ன பண்ணால் அது கறி மாரி வரும், ஒரு மாதிரி கறி கறியாக வரும். அதை தீர்த்தி என்ன பண்ணுறீங்க, எடுத்து எடுத்து ஒரு யானத்தில் கொட்டி வச்சுக்கிங்க. ஒரு கிண்ணத்தில், சின்னதாக ஒரு கிண்ணத்தில் இந்த கொட்டைப்பாக்கை வந்து விளக்குல காட்டி காட்டி என்ன பண்ணுறீங்க, நல்லா தீச்சி தீச்சி தேய்ச்சி அதை நல்லா தேய்க்கணும். தேய்ச்சி எடுத்து கொட்டிட்டு பூரா 3 கொட்டைப்பாக்குமே நல்லா விளக்குல காட்டி நல்லா எரிய வச்சு நல்லா தேய்ச்சி பவுட்ரு ஆக்கிடுங்க. ஆக்கி என்ன பண்ணுறீங்க, அதை மறுபடியும் நல்லா நைப்பாக ஆக்கணும். நைப்பாக நல்லா போட்டு ஏதாச்சும் போட்டு அரைக்கிற மாரி அரைச்சி நைப்பாக ஆக்கிடுங்க. ஆக்கிட்டு என்ன பண்ணுறீங்க, நம்மளுக்கு வந்து சுத்தமான நெய் வேணும். நெய் அதில் வந்து தேவையான அளவுக்கு அந்த கறி தூள் பண்ணி வச்சுக்கிறீங்களா, கொட்டைப்பாக்கு கறி, அந்த தூளில் வந்து தேவையான அளவுக்கு நெய்யை விட்டு என்ன பண்ணுறீங்க, குழப்பணும். ரொம்ப விட்டுரு போகிறீங்க, தண்ணியாட்டம் ஆகிடும். நெத்தியில் வச்சா வழிஞ்சி வரும். அப்படியே விட்டு என்ன பண்ணுறீங்க, நல்லா குழப்புங்க. குழப்பினீங்கன்னா அப்படியே மை பதத்தில், கண்ணுக்கு வைக்கிற மை இருக்குது இல்லையா, அந்த பதத்தில் வந்துடும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதை வழிச்சி அந்த கப்புலேயே போட்டு நல்லா கும்பலாக ஒரு இதாக ஆக்கிங்க. சின்னதாக ஒரு கப்பில் போட்டு என்ன பண்ணுறீங்க, எடுத்து சாமி ரூமில் வச்சுருங்க. பூஜை ரூமில் வச்சுட்டு இப்போ வந்து நீங்கள் வந்து மனைவி வந்து கணவருக்கு, நீங்கள் வந்து இப்போ உங்கள் கணவருக்கு செய்கிறீங்கன்னா உங்கள் கணவர் பேரை சொல்லணும். எப்படி சொல்லணும்னா, உங்கள் கணவர் பேர் எந்த பேராக இருந்தாலும் அந்த பேரை சொல்லி வசி வசி நம சுவஹா இதோ போல் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 10,000 தடவை சொல்லணும். ஒரு நாளைக்கே சொல்லி முடிக்க முடியாது. இதை ஒரு 5 நாள் 10 நாள் டைம் எடுத்துக்கலாம். காலையில் சாயந்தரமாக இது போல் இது வசி அவங்க பேரை சொல்லணும். இப்போ உங்கள் மனைவி பேருக்கு நீங்கள் செய்கிறீங்கன்னா, உங்கள் மனைவிக்கு நீங்கள் செய்கிறீங்க, மனைவி உங்கள் பேச்சை கேட்கணும், உங்கள் மேலே அன்பாக இருக்கணும்னா கணவர் செய்கிறீங்கன்னா மனைவி பேரை சொல்லிக்கணும். மனைவி பேரை சொல்லி வசி வசி நம சோஹா இதோ போல் அந்த மையை பார்த்து, அந்த கிண்ணம் வச்சுக்கிறீங்க இல்லையா மையை, அந்த மையை பார்த்து நீங்கள் அந்த இதை சொல்லணும். நாம மந்திரம் சொன்னீங்கன்னா அந்த பவர் வந்து அதில் ஏறிடும். அந்த மையில் வந்து பவர் ஏறிடும். ஏறிடுச்சுன்னா அதே போல் நீங்கள் திரும்ப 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 சொல்லணும். அவங்க பேரை சொல்லி வசி வசி நம சோஹ, வசி வசி நம சோஹ, அவங்க பேரை சொல்லணும். யார் அவங்க யாருக்கு செய்கிறீங்களோ அவங்க பேரை சொல்லி செய்யணும், சொல்லணும். இது போல் சொன்னீங்கன்னா, இல்லை வந்து கணவன் வந்து மனைவிக்கு செய்கிறீங்களா, மனைவி பேரை சொல்லணும். மனைவி வந்து கணவனுக்கு செய்கிறீங்களா, கணவன் பேரை சொல்லணும். இது போல் வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த 10,000 தடவை சொல்லி முடிச்சதுக்கப்புறம் 10,000 தடவைக்கு மேலே சொன்னாலும் பரவாயில்ல, கொஞ்சம் அதிகமாக சொன்னீங்கன்னா இன்னும் பவர் அதிகமாக வரும். அதை சொல்லி முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, ஒரு கற்பூரம் எடுத்து தீபார்த்தனை ஆரத்தி பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு என்ன பண்ணுறீங்க, அதை நல்லா ஒரு பாதுகாப்பாக வச்சுக்கிங்க. அதை மூடி போட்டு மூடிக்கிங்க. மூடி என்ன பண்ணுறீங்க, வச்சுருங்க. நீங்கள் உங்கள் கணவரை பார்க்க போகும்போதெல்லாம் இந்த மோதிர விரலில் தொட்டு நெத்தியில் வச்சிக்கின்னு அவங்கக்கிட்ட பேச கொள்ள அவங்க முகம் அவங்க கணவர் வந்து உங்கள் முகத்தை பார்க்குறாரா, பார்க்க கொள்ள இருக்கும்போது பாசம் அதிகமாக வரும், நெருக்கம். நம்ம வந்து நீங்கள் எட்ட எட்ட இருந்து கொஞ்சம் எதிரி கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும் இல்லையா, கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் எப்போ பார்த்தாலும் ஒரு சண்டை சச்சரவு வந்துனே இருக்கும், சின்ன சின்ன சண்டை. அதெல்லாம் வராது. நல்லா அன்பாக இருக்கிறதுக்கு வந்து வழியை உருவாக்கி கொடுக்கும். ஒரு பாசத்தை வந்து உண்டு பண்ணி கொடுக்கும் கணவன் மனைவிக்குள்ளே. கருத்து வேறுபாடு, சண்டை போட்டுன்னு பிரிஞ்சு போகிற இதெல்லாம் வராது. நல்ல ஒரு பாசமாக இருப்பாங்க, அன்பாக இருப்பாங்க. குடும்பத்தில் வந்து சந்தோஷமாக இருப்பாங்க. குடும்பத்தில் வந்து கணவன் மனைவி ஒத்துமையாக இருந்தாலுமே ஒரு அன்பாக இருப்பாங்க. நல்ல ஒரு பாசத்தை அவங்களுக்குள்ள ஒரு மனநிலை வந்து உருவாயிடும். இதை வந்து தப்பான வழி கண்ணோட்டத்தில் இந்த மையை வந்து செஞ்சு நீங்கள் வச்சிக்கூடாது. நல்லதுக்கு மட்டுமே இது செய்யணும். ஆண் பெண் வசியத்துக்காக மட்டும்தான் இது செய்யணும். கணவன் மனைவிக்கு இல்லை உங்களுக்கு விரும்பியவர், உங்களுக்கு நல்ல ஒரு நட்பாக இருக்கிறாங்க இல்லையா, ஃப்ரெண்ட்ஸாக, அவங்கள பார்க்க போகிற மாரியா இருந்தாலும் இதை வச்சுக்கின்னு போகலாம். வச்சுன்னு போனீங்கன்னா அவங்க வந்து நல்லா உங்கள்கிட்ட பேசுவாங்க, கொள்ளுவாங்க, வசியமாவாங்க. இது வசியம்னா வேறு வசியம் கிடையாது. அவங்கள மடக்கி நம்ம வலையில் இது மடியில் உழ வைக்கணும், அது போலலாம் வராது. இது உங்களுக்கு வந்து என்ன வந்து நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ நல்லதுக்கு மட்டுமே, கெட்டதுக்கெலாம் யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இல்லாத சிக்கலில் கொண்டு போய் விட்டுரும். உங்கள் குடும்பத்தில் வந்து பிரச்சனையை உருவாக்கி விட்ரும். நீங்கள் வந்து நல்லதுக்கு மட்டும் செய்யுங்க. கணவன் மனைவிக்கு செஞ்சுக்கலாம். அதே போல் வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சவங்க, நல்ல இது அன்பாக நண்பனாக இருக்கிறீங்க இல்லையா, ஃப்ரெண்ட்ஸாக, அது போல் இருக்கிறவங்களாம் செஞ்சு இதை யூஸ் பண்ணிக்கலாம். தப்பான இதுக்கு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து, திரும்ப சொல்கிறேன், தப்பான இதுக்கு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பிரச்சனை சிக்கலை கொண்டு விட்டுரும். கணவன் மனைவிக்குள்ளே இதை வந்து செஞ்சுக்கலாம். செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இதிலே வந்து வேறு மாதிரியே செய்யலாம். இந்த கொட்டைப்பாக்கை வச்சு இன்னும் வசியத்தை நிறைய செய்யலாம். இதுக்கு தேவையான பொருள்லாம் அதில் கலந்து இன்னும் செஞ்சுன்னா இன்னும் பவர் அதிகமாக இருக்கும். இன்னும் வந்து உங்களுக்கு வந்து இன்னும் இல்லாததெல்லாம் வேலை செய்யும். நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வந்து இது உருவாக்கி கொடுக்கும், வசியத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். அதனால் நான் சொன்னபடி செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம்.